மத்தேயு எழுதின சுவிசேஷம் 12ஆம் அதிகாரம் எடுத்துக்கொள்வோம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 12ஆம் அதிகாரம். நான் 31, 32 ஆகிய இரண்டு வசனங்களை மட்டும் வாசிப்போம்.
ஆதலால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், எந்த பாவமும் எந்த தூஷணமும் மனுஷருக்கு மன்னிக்கப்படும். ஆவியானவருக்கு விரோதமான தூஷணமோ மனுஷருக்கு மன்னிக்கப்படுவதில்லை. எவனாகிலும் மனுஷகுமாரனுக்கு விரோதமான வார்த்தை சொன்னால் அது அவனுக்கு மன்னிக்கப்படும். எவனாகிலும் பரிசுத்த ஆவிக்கு விரோதமாக பேசினால் அது இம்மையிலும் மறுமையிலும் அவனுக்கு மன்னிக்கப்படுவதில்லை.
இந்த இரண்டு வசனங்களில் நாம் இன்று தியானிக்க போகிறது, எவனாகிலும் மனுஷகுமாரனுக்கு விரோதமாக வார்த்தை சொன்னால் அது அவனுக்கு மன்னிக்கப்படும். நம்முடைய செய்தி இதை சார்ந்துதான் இருக்கிறது. அவ்வளோதான் செய்தி. என்னன்னா, எவனாகிலும் மனுஷகுமாரனுக்கு விரோதமாக வார்த்தை சொன்னால் அது அவனுக்கு மன்னிக்கப்படும். இப்போ நாம் யோசிச்சு பார்ப்போம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழும்போது அவரால் இப்படி சொல்ல முடிந்தது, எவனாகிலும் மனுஷகுமாரனுக்கு விரோதமாக வார்த்தை சொன்னால் அது அவனுக்கு மன்னிக்கப்படும் அப்படின்னு அவரால் சொல்ல முடிந்தது. அதில் எழுதியிருக்கிற அந்த பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமான பாவம், அதை பற்றி நாம் இப்போ பார்க்க வேண்டாம். அது ஒரு பெரிய சப்ஜெக்ட். அதை மூத்த சகோதரர்கள் ஒரு வேளை நேரம் கிடைச்சா அதை பேசுவாங்க. நான் அந்த பக்கம் போகல. அதாவது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள்ள அவருடைய இருதயத்தில், அவருடைய மனசில் எப்படிப்பட்ட ஒரு மனப்பான்மை இருந்திருந்தா அவர் இப்படி சொல்ல முடியும். எப்படின்னா, எவனாகிலும் மனுஷகுமாரனுக்கு விரோதமாக வார்த்தை சொன்னால் அது அவனுக்கு மன்னிக்கப்படும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை போல நாம் மாற வேண்டும், மாறுவோம் அப்படிலாம் நம்ம எழுதி வச்சிருக்கிறோம், கேட்டிருக்கிறோம். என்னை சவால் விடுகிற ஒரு அவருடைய குணாதிசயம் என்னன்னா, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இப்படி சொல்ல முடிந்ததே, என்னால் இப்படி சொல்ல முடியுமா? என்னன்னா, எவனாகிலும் எனக்கு விரோதமாக ஒரு வார்த்தை சொன்னால் அது அவனுக்கு மன்னிக்கப்படும். அப்படி என்னால் சொல்ல முடியுமா அப்படின்னா, அது என்னுடைய சேலஞ்ச். அது நான் யாருனாலும் என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டுன்னு சொல்லி பேச அப்படி போகிறதில்ல. எந்த அளவுக்கு அப்படின்னா, இவர் எவனாகிலும் சொல்லியிருக்காரு. நம்ம வீட்டிலேயே நம்ம மனைவியோ நம்முடைய பிள்ளைகளோ இல்லை கணவரோ ஒருவருக்கு விரோதமாக ஒரு வார்த்தை சொல்லும்போது வார்த்தை அப்படி பிறண்டுச்சுன்னா கவனமா இரு, என்ன பேசுற அப்படின்னு சொல்லி நம்ம வந்து என்ன செஞ்சிருவோம் அப்படின்னா குறுக்கிடுவோம். இல்லாட்டி நாம் இதுவரைக்கும் வந்துட்டு ரொம்ப பரிசுத்தமாகவும் ரொம்ப நீதியாகவும் இருப்பதாக நம்ம நினைத்து கொண்டே இருப்போம். அந்த பரிசுத்தத்துக்கு விரோதமாக, அந்த நீதிக்கு விரோதமாக யாராவது நம்ம மேல ஏதாவது பேசிட்டா, உனக்கு ரொம்ப தெரியுமோ என்னை பற்றி அப்படின்னு சொல்லி நம்ம பேசிடுவோம். ஸோ நான் என்ன கண்டேன் அப்படின்னா, அந்த ஆண்டவராகிய நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய மனதில் அவருடைய எண்ணத்தை அவர் நிரப்பி வைத்திருந்தால் இது போல ஒரு மனப்பான்மை அவருக்கு இருக்கும். எப்படின்னா, எவனாலும் பேசு, அது அவனுக்கு மன்னிக்கப்படும் அப்படின்னா, இவர் தேவகுமாரன். ஆனா இவரை பத்தி இவர் சொல்லும்போது, தன்னை பத்தி இவர் வந்து அறிக்கை செய்யும்போது தேவகுமாரன் சொல்லாம அவர் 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 யூஸ் பண்ற, அவர் பயன்படுத்துகிற ஒரு பதம் என்னன்னா, தன்னை பத்தி மனுஷகுமாரன் அப்படின்னு தான் சொல்றார். அவர் வந்து தேவகுமாரனா இருக்க வேண்டியவர் இந்த பூமியில மனுஷகுமாரனாகவே அவர் நடந்து காண்பித்தார். அவர் தன்னை பத்தி தேவகுமாரன் எண்ணாமல் மனுஷகுமாரன் எண்ணினதுனாலதான் அவரால் என்ன முடிஞ்சு அப்படின்னா, யார் வேணாலும் என்னை பத்தி என்ன வேணாலும் சொல்லிக்கலாம், அது அவனுக்கு மன்னிக்கப்படவும் செய்யும் அப்படின்னு சொல்ல முடிந்தது. இப்போ நாம எல்லாமே உண்மையிலே மனுஷகுமாரர்கள் தான். நான் யாருன்னு தெரியுமா? நான் இன்னாருன்னு தெரியுமா உனக்கு? இல்லை கேட்குறேன் உனைய, இப்படிலாம் நம்ம பேசுவோம். ஆனால் நம்ம மனுஷகுமாரன் தானே, எப்படி இருந்தாலும் இந்த நினைப்பு நமக்கு இருந்துச்சுன்னா, யாரு நம்மை பற்றி என்ன பேசினாலும் சரி, அது உனக்கு மன்னிக்கப்படும். நான் ஏற்று பேச மாட்டேன், தற்காத்து கொள்ள மாட்டேன், ஏன் இப்படி பேசுறான்னு கேட்க மாட்டேன். அது பேசுறது யாரா இருந்தாலும் சரி, எவனாகிலும். அதுக்காக யார் வேணாலும் பேசலாமா? யார் வேணாலும் பேசலாம். என் மனைவி என்னை பற்றி பேசலாம், என் பிள்ளைகள் இப்படி பேசலாம், என்னோடு வேலை பார்க்கிறவர்கள் பேசலாம், எனக்கு கீழே என்னுடைய ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்கன்னு சொல்லி சொல்கிறோம் இல்லையா, நீ இல்லாமல் என்னை பற்றி இப்படி பேசுகிற? ஆமாம், யார் பேசினாலும் சரி, நான் என்ன சொல்ல முடியும், என்ன சொல்லணும் அப்படின்னா அது உனக்கு மன்னிக்கப்பட்டும். இந்த நிலைமைக்கு நம்ம வரணும்னா நம்முடைய உள்ளத்தின் ஆழத்துல நம்மை குறித்து நாம் எண்ணுகிற எண்ணம் எப்படிப்பட்டதா இருக்கணும் அப்படின்னா, நான் ஒரு சாதாரண மனுஷ பைய, நான் ஒரு சாதாரண மானிட பிறவி, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. நான் இன்னாருன்னு சொல்லிக்கிறதுக்கு எனக்கு ஒன்றுமே இல்லை, சாதாரண மனுஷ பிறவி.
நாம் இதை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எந்த அளவுக்கு தன்னுடைய உள்ளத்துல இதை இருத்தி வைத்திருந்தார் அப்படின்னா, அவரால் முதல் வார்த்தையே எவனாகிலும், அந்த வசனத்துல எவனாகிலும் அப்படின்னு சொல்ல முடியுது. அப்படின்னா சிறியவர் முதல் பெரியோர் வரை அது யாரா இருந்தாலும் சரி, உனக்கு அட்ரஸ் இருக்கா அட்ரஸ் இல்லையா, நீ கேர் ஆஃப் பிளாட்ஃபார்மா, it doesn't care whoever you may be, நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, மனுஷகுமாரனுக்கு விரோதமாக நீங்கள் பேச முடியும்னா ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவனுடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அவரால் ஒரு வார்த்தை சொல்ல முடியும், அது உனக்கு மன்னிக்கப்படும். நாம் அந்த நிலைமையை அடைஞ்சிட்டோமா? அதான் என்னுடைய, நான் சவால் சவால்னு சொல்றேனே, அது என்ன அப்படின்னா, இயேசுவை போல மாறுவோம்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற நாம் இந்த பகுதியில் நாம் இயேசுவை போல மாறிட்டோமா? எனக்கு எதிராக யாராவது உன்னை பேசினா அது உனக்கு மன்னிக்கப்படும். Do you know why? Because I am not somebody. I am nobody. <laughs> நான் ஒன்றும் இல்லை. I am after all a son of man. நான் ஒரு மனுஷகுமாரன் தான். பேசு பேசு. இந்த எண்ணம், இந்த மனப்பான்மை, இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும்னு நம்ம பேசியிருக்கிறோம், நம்ம கேட்டிருக்கிறோம், வாசிச்சிருக்கிறோம். அப்ப நம்முடைய இருதயத்தின் நிறைவு என்னவா இருக்கு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னை குறித்து தன்னுடைய இருதயத்துல என்ன எண்ணத்தை நிரப்பி வச்சிருந்தார் அப்படின்னா, I am nobody, I am after all a son of man, I am not the son of God. நான் வந்து தேவனுடைய குமாரன். ஆமா, உண்மைதான் அது. பட் now இந்த பூமியில நான் இருக்கும்போது நான் ஒரு சாதாரண மனுஷனுடைய குமாரன், அவ்வளவுதான். இந்த மனப்பான்மை நம்முடைய இருதயத்தில் நிரம்பி இருந்துச்சுன்னா, நாம் நமக்கு எதிராக ஏதாவது பேசப்படும் போதும் சரி, நமக்கு எதிராக ஏதேனும் செய்யப்படும் போதும் சரி, நமக்கு எதிராக ஏதாவது நடக்கும் போதும் சரி, நம்முடைய முகம் மாறுவதில்லை, முக நாடி வேறுபடுவதில்லை. நம்முடைய வாயின் வார்த்தைகள் உதிர்க்கும் போது சத்தமாவோ பழி வாங்குவது போலவோ என்னை நானே தற்காத்துக் கொள்வதற்காக ஒரு வார்த்தையோ, no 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 no. You speak what you like, you can accuse me, you can blame me, you can blaspheme me, but I will not defend myself. நான் வந்து என்னையவே தற்காத்துக் கொள்வதெல்லாம் மாட்டேன், என்னை நிரூபிக்க மாட்டேன். பேசு பேசு. நான் திரும்ப திரும்ப நான் இதையே சொல்லிட்டு இருக்கேன்னா அது காரணம் என்னன்னா, நாம் இயேசுவை போல மாறணும்னு சொல்லி ரொம்ப ஆசைப்படுறோம். இந்த பகுதியில் நாம் இயேசுவை போல மாறிவிட்டோமா என்று நாம் நம்மை நிதானித்து பார்ப்போம். முதல் நான் சொன்ன இந்த முதல் வார்த்தை எவனாகிலும், அதுக்கப்புறம் ரெண்டாவது வார்த்தை மனுஷகுமாரனுக்கு விரோதமான வார்த்தை. நான் இன்னைக்கு பேசுறேன்ல, இந்த பேசுறதுல மொத்த சாராம்சமே என்னன்னா, அவர் தன்னை குறித்து எண்ணின அந்த எண்ணம், அந்த மனப்பான்மை என்னன்னா மனுஷகுமாரன், மனுஷகுமாரன்.
இதுல தான் அவ்வளவும் அடங்கியிருக்கு. ஏன் இதுல தான் அவ்வளவு அடங்கியிருக்குன்னு சொல்றேன்னா, நம்ம பார்ப்போம். யோவான் எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 22 வாசிங்க.
அன்றியும் பிதாவை கனம் பண்ணுகிறது போல எல்லாரும் குமாரனையும் கனம் பண்ணும்படிக்கு பிதாவானவர் தாமே ஒருவருக்கும் நியாய தீர்ப்பு செய்யாமல் நியாய தீர்ப்பு செய்யும் அதிகாரம் முழுவதையும் குமாரனுக்கு ஒப்பு கொடுத்திருக்கிறார்.
அதாவது பிதாவை கனம் பண்ணுகிறது போல எல்லோரும் குமாரனையும் கனம் பண்ணும்படிக்கு ஒரு காரியம் செய்யணும்னா அது பிதாவாகிய தேவனுக்கு தெரியுது. அது என்ன செய்யணுமா, நியாய தீர்ப்பு செய்ய அதிகாரத்தை நான் செய்யாம என்னுடைய குமாரனை கொடுத்துட்டா என்னை கனம் பண்றது போல எல்லாரும் என்ன செய்வாங்க, இனிமே என்னுடைய குமாரனா இயேசு கிறிஸ்துவையும் கனம் பண்ணுவாங்கன்னு அவருக்கு தெரியுது. ஆனா இதை எதுக்காக கொடுக்குறாருன்னு தெரியுமா? 27 வாசிங்க.
அவர் மனுஷகுமாரனாய் இருக்கிறபடியால் நியாய தீர்ப்பு செய்யும்படிக்கு அதிகாரத்தையும் அவர் கொடுத்திருக்கிறார்.
வேற ஒன்னும் போட்டு பிதட்டிக்கல, சிம்பிளா ஒரே வார்த்தை தான். என்ன தெரியுமா? ஏன், why do you know why I gave this? இதை ஏன் தெரியுமா என்னுடைய குமாரனுக்கு கொடுத்தேன்? அவர் மனுஷகுமாரனா இருக்கிறபடியால். அதுல அவ்வளவு இருக்கு, அதுல அவ்வளவு இருக்கு. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தேவகுமாரன், ஆனா மனுஷகுமாரனா இருக்கிறபடியால் என்ன செய்வாராம், என்ன செஞ்சாராம்? நியாய தீர்ப்பு செய்யும்படிக்கு அதிகாரத்தையும் அவருக்கு கொடுத்தார். அப்படின்னா நம்ம இதை எவ்வளவா தியானிக்கணும். ஒரு சிம்பிளா பிதாவாகிய தேவன் ஒரே வார்த்தையில சொல்லிட்டு போயிட்டாரு. என்னை கனம் பண்ணுவது போல எல்லோரும் குமாரனை கனம் பண்ணணும்னா நான் ஒரு காரியம் செய்யணும். அது என்னன்னா, நான் நியாய தீர்ப்பு செய்யக்கூடாது. நியாய தீர்ப்பு செய்யும் அதிகாரம் முழுவதையும் என்னுடைய குமாரனுக்கு கொடுப்பேன். அதை ஏன் கொடுப்பேன்னா அவர் மனுஷகுமாரனா இருக்கிறார். அப்போ மனுஷகுமாரனா இருக்கிறது அவ்வளவு பெரிய காரியமானா அவ்வளவு பெரிய காரியம். இங்க இருக்கிற யாராவது ஒருத்தர் தன்னைத்தானே எண்ணி பார்க்கும்போது, I am nobody, I am nobody, I am after all a son of man அப்படின்னு சொல்ல முடியும்னா, தென் பிதாவாகிய தேவன் தன்னுடைய குமாரனுக்கு அந்த நியாய தீர்ப்பு செய்யும் அதிகாரத்தை கொடுத்தது போல நமக்கும் கொடுப்பாராயிருக்கும். இப்ப நம்ம பார்ப்போம் பிலிப்பியருக்கு எழுதின நிருபம். நான் சொன்னேன், இயேசு கிறிஸ்துவுக்குள்ள ஒரு மனப்பான்மை, இயேசு கிறிஸ்துவுக்குள்ள ஒரு சிந்தை இருந்ததுன்னு சொன்னேன். அது என்னன்னு வாசிப்போம். 5ல இருந்து வாசிங்க பிரதர். 2:5
கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவது.
என்னென்ன சொல்றாரு பாருங்களேன்.
அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார்.
இந்த மனுஷர் சாயலானார், அவர் மனுஷனானார் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி அவர் செய்ய வேண்டிய காரியம் என்னன்னா, அவர் தம்மை தாமே வெறுமையாக்கினார், அடிமையின் ரூபம் எடுத்தார், அவர் மனுஷகுமாரனாய் இப்பொழுது இருக்கிறார். இந்த செயலை நம்மளால செய்ய முடியும். அதாவது எப்படின்னா, Is there ஏதாவது ஒரு நேரத்தில் நம்மை குறித்து நம்ம எண்ணி பார்க்கும்போது, is there anything that I need to empty myself? நான் என்னை குறித்து எண்ணும்போது உனக்கு ஒன்று தெரியுமா, நான் இங்கிலீஷ் பேசணும்னு வச்சுக்கோமே, சூப்பராக இருக்கும். அப்படியே ஃபாரின் ஆக்சன்லாம் வாய்ஸ் போட்டு சூப்பராக பேசுவேன். இருக்கா? வெறுமையாக்கு, எம்டி your self. அதுக்கப்புறம் அடிமையின் ரூபம் எடுத்து, ஓ இன்னமும் உன்னை குறித்து ஏதாவது எண்ணுவதற்கு ஏதாவது இருக்கா? ஒண்ணுமே இல்லையா? Now you become a slave, you have no right, you have no freedom, you have nothing to claim. God, good. இப்போதான் நீ வந்து இப்போ யார் ஆயிட்ட? அடிமையின் ரூபமாய். முதல்ல வெறுமையாக்குறது, அப்புறம் அடிமையின் ரூபமாக்குறது, அதுக்கப்புறம் நவ் மனுஷர் சாயலானார். இந்த ப்ராசஸை நாம் செஞ்சு ஒரு மனுஷனாய் மாறிட்டோம். மனுஷனா நாம வந்து இப்போ எல்லாரும் மனுஷனா தான் இருக்கணும். அது குறித்து பேசல, நீங்க எல்லாரும் புரிஞ்சுக்கணும். அந்த சிந்தை, அவருக்குள்ள இருந்த சிந்தை, அவர் தேவனு, அதை எழுதியிருக்கு பாருங்களேன், அவர் தேவனுடைய ரூபமாய் இருந்தும் தேவனுக்கு சமமாய் இருப்பதை கொள்ளையாடின பொருளாய் எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கினார். சில இடங்களை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, எங்கேயாவது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தன்னைத்தானே அவர் வந்து ஆண்டவர்னு சொல்லியிருக்கிறாரா அப்படின்னா சொல்ல மாட்டார். You know why? அவர் வெறுமையாக்கி விட்டார். அந்த பட்டத்தை அவர் இச்சிக்கிறதில்லை, அவர் வெறுமையாக்கிட்டார். அது எனக்கு வேணாமியா, I'm after all a human being, son of man. நான் ஒரு சாதாரண மனுஷன், மனுஷகுமாரன். இப்படி நம்மளாலையும் வந்து சொல்ல முடியும் அப்படின்னா கண்டிப்பாய் நாம் என்ன செய்வோம் அப்படின்னா, யார் நம்மை குறித்து எது பேசினாலும் சரி, நம்மளால ஒன்று சொல்ல முடியும், உனக்கு அது மன்னிக்கப்படும். அதை நான் உள்வாங்கி வச்சிருக்கிறது இல்லை, நான் வந்து பட்டியல் போடுறதில்ல, எனக்கு ஒரு டைம் வரும் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்றது இல்லை, உனக்கு அது மன்னிக்கப்படும். Do you know why? Because I follow Jesus Christ. நான் இயேசுவை பின்பற்றுறேன். இயேசு எதை பண்ணார் அப்படின்னா, அவர் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து he has become a son of man. அவர் வந்து ஒரு மனுஷகுமாரனாய் மாறினார். நானும் அதே அடிச்சுவடுகளை பின்பற்றுகிறேன். ஆகையினால நான் இப்படி செய்வேன். உனக்கு அது மன்னிக்கப்படும். போ, என்ன வேணாலும் சொல்லு, மன்னிக்கப்படும். கோபம் வருமா? கோபம் வருமா? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்றாரு, please learn from me two things. என்கிட்ட இருந்து ஒரு ரெண்டு காரியங்களை மட்டும் கற்றுக்கொள்ளுங்களேன். அப்படின்னா உங்களுக்கு வந்து கோபம்லாம் என்ன செய்யாது, இப்போ வராது. நீங்க என்னதான் செய்வீங்க? யாராவது உங்களை பத்தி ஏதாவது சொன்னா, ஏதாவது செஞ்சா நீங்க என்னதான் செய்வீங்க? மன்னிக்கப்படும், மன்னிக்கப்படும், மன்னிக்கப்படும். எங்க வரைக்கும்? சிலுவையில தொங்கும் போது கூட அவரால் என்ன செய்ய முடியும் அப்படின்னா, பிதாவே இவர்கள் இன்னதென்று அறியாமல் செய்தார்கள், இவர்களை மன்னியும்.
மன்னியும். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அவரால் சொல்ல முடியும். இது எப்படிப்பட்ட ஒரு பாதை, அடிச்சுவடுகள். இதை பின்பற்றுறது எவ்வளவு சந்தோஷமா இருக்கும், எவ்வளவு சேலஞ்சாக இருக்கும். ஏன்னா அதுக்கு ரிவார்டு என்ன அப்படின்னா, பிதாவை கனம் பண்ணுவது போல எல்லோரும் குமாரனை கனம் பண்ணும்படிக்கு நான் இதை செய்தேன். அதை நினைச்சு பார்த்தா அப்படியே புல்லரிக்குது. பிதாவை கனம் பண்ணுவது போல ஒரு மனிதர்கள் வந்து குமாரனை கனம் பண்ணணும்னா அதுக்கு நியாய தீர்ப்பு செய்யும் அதிகாரத்தை வந்து அவர் விட்டு கொடுத்தாராம். எதற்காக அப்படி செய்தார் அப்படின்னா, அவர் மனுஷகுமாரனா இருக்கிறபடியால் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்ப நம்ம மனுஷகுமாரனா இருக்கிறதுக்கு தீவிரிக்கணுமா வேணாமா? என்னை யாராவது வந்து எதிர்த்து பேசினா, என்னை யாராவது எதிர்த்து பேசினா, குறுக்கிட்டு பேசினா என்ன நான் பேசும்போது குறுக்க குறுக்க பேசக்கூடாது பார்த்துக்கோ சொல்லுவோமா? நீ குறுக்க பேசினா என்ன, நெருக்க பேசினா என்ன, பேசு. இல்லை என்னையவே பேசினா என்ன, பேசு. நான் உனக்கு என்னென்னலாம் செஞ்சிருக்கிறேன், எனக்கே இப்படி செய்றியா, செய். எனக்கு கோவம் வருமா, ஆத்திரம் வருமா? அவர் சொல்றாரு, please learn two more things from me. என்கிட்ட இன்னும் ரெண்டு காரியங்களை கற்றுக்கொள்ளுங்கள். எல்லாருக்கும் என்னன்னு தெரியும், நான் ரொம்ப ரகசியமெல்லாம் சொல்லலை, அது எல்லாருக்கும் தெரியும். என்னது அவர் சொல்லியிருக்கிறார்? நான் அது எங்க இருக்கு? மத்தேயு 11:29 வாசிங்க தம்பி.
நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாயிருக்கிறேன். என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும்.
இப்பெல்லாம் பண்ணிட்டானே, இவ்வளவு செஞ்சிருக்கேன் அவனுக்கு, இவ்வளவு பண்ணிட்டானே எனக்கு எதிரா, எப்படி பேசிட்டான் பாத்தியா, மனசுல இளைப்பாறுதல் போச்சே. நான் நீதியா நடக்கணும்னு பிரயாசப்பட்டு நான் நல்லது செஞ்சு கடைசியில எனக்கு நான் நல்லது செஞ்சவன் எனக்கு எதிராக ஏதாவது ஒரு தீமை செஞ்சுட்டான்னா என் நிம்மதி போச்சே, என் நிம்மதி போச்சே. இப்போ என்ன செய்யறது அப்படின்னா, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்றாரு, learn from me two things. என்னவா? நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமா இருக்கிறேன். நான் நினைச்சு பார்த்தேன், ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்கு ரொம்ப கஷ்டமான காரியம் என்ன அப்படின்னா, அல்லது நமக்கு இந்த உண்டை வீட்டுக்கே ரெண்டகம் பண்றதுன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை செய்தது யாருன்னா யூதாஸ். யூதாஸ் இப்போ வந்து அவரை முத்தத்தினால காட்டி கொடுக்க வருவாப்ல. இப்போ அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு? சிநேகிதனே, முத்தத்தினாலா காட்டி கொடுக்கிறாய். இப்போ அவரால் கண்ட்ரோல் பண்ணி அப்படிலாம் இல்லை, யதார்த்தமாகவே அவரால் என்ன சொல்ல முடியும் அப்படின்னா, my friend, என் சிநேகிதனேன்னு சொல்ல முடியும். நான் என்னதான் கண்ட்ரோல் பண்ணாலும், அட சண்டாளா இப்படி பண்ணிட்டியே எனக்கு, அப்படிதான் சொல்ல முடியும். ஏன்னா அது நான், அது அவர்.
அப்ப ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தன்னுடைய உள்ளத்துல என்ன வச்சிருந்தார் அப்படின்னா சாந்தம். எந்த சூழ்நிலையிலையும் தன்னை காட்டி கொடுத்து, உனக்கு கொஞ்சமாவது யோசிச்சியா நான் என்னெல்லாம் செஞ்சேன்னு, உனக்கு எவ்வளவு காசு சுட்டாயின்னு எனக்கு உனக்கு தெரியும்ல, எனக்கு அது தெரியும். என்னெல்லாம் நீ ஆக்டிங் போட்ட எனக்கு தெரியாது நினைக்கிறியா? நான் உன்னை காட்டி கொடுத்துக்கலாம் தெரியுமா? ஆனா காட்டி கொடுக்கலையே. ஆனா நீ என்னை வந்து முத்தத்தினாலே காட்டி கொடுக்குற, எப்படிடா உன்னால முடியுது? இப்பெல்லாம் நான் ஏதாவது பேசிடாம சாந்தத்தின் சொருபி பேசுறாரு என் சிநேகிதனே, இதை விட எப்படி பேச முடியும்? நான் நினைச்சு பார்த்தேன், அந்த மனுஷன் ஏன் திரும்ப அந்த காசை கொண்டு வந்து எரிஞ்சிட்டு குற்றமற்ற ரத்தத்தை இப்படி பண்ணிட்டீங்களேன்னு சொல்றது காரணம் என்ன? அவர் பேசினார் பார்த்தீங்கன்னா அந்த கடைசி நிமிஷத்துல, அப்ப கூட என் சிநேகிதனே. அதை நம்மளால பேச முடியுமா அப்படின்னா, we have to learn two things. நான் எப்ப பேசினாலும் சரி, எதையாவது சாதித்திடுவேன் என்று சொல்லி நான் சத்தமாய் பேசாமல் சாந்தமாய் பேச கற்றுக்கொள்ளணும். It's a challenge. This is one thing that we need to learn. சத்தம் இல்லை, சாந்தம், சாந்தம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எதையாவது உன்னை சாதிக்கணும்னா அவர் சாந்தமா இருந்தாருன்னா நான் மட்டும் சத்தமா பேசி என்ன செய்ய போறேன்? அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றுகிறேன் என்று நான் வந்து சொல்லிட்டு அதுக்கப்புறம் சூழ்நிலையின் மத்தியில நான் வந்து நெருக்கப்படும் போது சத்தம் போட்டு பேசிவிட்டு அது எதுக்காக பேசுறேன்னா தேவனுடைய வைராக்கியம் என்னை பட்சித்தது. No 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 no. மனுஷனுடைய கோபம் தேவனுடைய நீதியை நடப்பிப்பதில்லை. சரி, அதுக்கப்புறம் இன்னொன்னு சொல்லிருக்காங்க, அவர்கிட்ட இருக்கிற நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய இன்னொன்னு காரியம், அவர் சாந்தமும் மனத்தாழ்மையுமா இருக்கிறார். மனத்தாழ்மை இருக்கிறதுனால தான் அவரால் என்ன செய்ய முடிஞ்சு அப்படின்னா, சார் நீங்க சொல்லலாம் சார் என்னை பத்தி, நீங்க என்ன வேணாலும் திட்டலாம் சார், நீங்க உங்களுக்கு உரிமை இருக்கு சார் அப்படின்னு சொல்லி நம்ம சில சமயங்களை சொல்லுவோம் பெரியவங்களை பார்த்து. அவருடைய உள்ளத்தின் ஆழத்துல யாரை பார்த்தாலும் அவர் நம்மளை விட பெரியவர் இல்ல, அவர் நம்மளை விட பெரியவர் இல்ல அப்படின்னு சொல்லி எண்ணுகிற ஒரு எண்ணம் அவருக்குள்ள இருந்ததுனால அவரால் என்ன செய்ய முடிஞ்சிச்சு அப்படின்னா, யாரை பார்த்தாலும் அவர் தேவகுமாரன், தேவனுடைய ரூபம். ஆனா அவரால் என்ன முடிஞ்சுச்சு அப்படின்னா, எனி ஒன் who cheese, யார் அவர் பார்த்தாலும் சரி, அவர் நம்மளை விட பெரியவர், அவர் நம்மளை விட பெரியவர். என்ன ஒரு தாழ்மை, மனத்தாழ்மை. இந்த ரெண்டை கத்துக்கொண்டோம்னா நமக்கு எதிராக யார் என்ன பேசினாலும் அவங்க பெரியவங்க, அவங்க பேசலாம். நாம யாரு? மனுஷகுமாரன். நான் யாரு? ஒரு மனுஷகுமாரன் என்று நம்மளால சொல்ல முடியும். இல்லைன்னா நம்ம எண்ணுவதற்கு மிஞ்சி நாம் நம்மை குறித்து நம்ம எண்ணிக்கின்றோம்னா நாம இயேசுவை போல என்ன செய்ய முடியாது, நம்மளால பேச முடியாது. நாம வீம்புக்கு பேசுவோம், வீம்புக்கு பேசுவோம்.
அப்ப என்ன செய்ய முடியாது அப்படின்னா, இயேசுவின் அடிச்சுவடுகளை நாம் பின்பற்றுகிறோம், இயேசுவை போல மாறுகிறோம் என்று சொல்லுகிற மார்தட்டுகிற நாம் இந்த காரியத்தில் நம்ம விட்டுருவோமே, கோட்டை விட்டுருவோமே. ஒரு வெறி வேணுமே, ஒரு வெறி. நான் இயேசுவை போல மாறணும், நான் இயேசுவை போல மாறணும், இயேசுவை போல மாறணும். இது எனக்கு மட்டும்தான் இருக்கிறேன்னு இல்லை, நம்ம எல்லாருக்குமே இந்த ஒரு வெறி இருக்கு, இந்த ஒரு அவா, இது ஒரு தனியாத தாகம். இயேசுவை போல மாறணும், இயேசுவை போல மாறணும், இயேசுவை போல மாறணும். எனக்கு ஏதாவது ஒரு துக்கம் உண்டாகணும்னா, ஏன் துக்கமா இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி யாராவது நம்மை பார்த்து கேட்டா நம்ம சொல்லணும், நான் என்ன இயேசுவை போல மாறலையே. அதான், வேற என்ன, வேற துக்கம் நமக்கு என்ன இருக்கணும்? வேற ஒண்ணுமே இல்லை. நான் என்னை பத்தி நான் யோசிக்கிறேன், இந்த பகுதியில் என்ன இயேசுவை போல மாறலையே, கண்ணீர் விட்டுடணும். ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில என்னுடைய உள்ளத்துல இன்னும் உம்மை போல சிந்திக்க முடியாத, வாழ முடியாத ஒரு பகுதி எனக்குள்ள இருக்குன்னா கண்ணீர். அது நம்மளை அது கொல்லணும். என்னால இருக்க முடியலையே அப்படின்னு ஒரு தவிப்பு. இயேசுவை போல என்ன இருக்க முடியலையே, இயேசுவை போல பேச முடியலையே, இயேசுவை போல எண்ண முடியலையே, நான் இன்னும் இயேசுத்துக்கு பேசுறேனே, வாய் திறக்கிறேனே, இயேசு என்ன செஞ்சு வச்சுட்டு போயிருக்கிறார், இயேசு என்ன பேசி வச்சுட்டு போயிருக்கிறார், நான் என்ன பேசுறேன்? இயேசுவோடு பேசிய யார் இன்னும் மனம் மாறல? யூதாஸ் தான் மனம் மாறலன்னு நினைச்சா அந்த ஆளுமே திரும்ப வந்து காசை எரிஞ்சிட்டு போயிட்டாப்லையே. எனவே நாம் ஒன்றை நிச்சயித்துக் கொள்வோம், இயேசுவை போல மாறுவோம் என்று நாம் உள்ளத்தின் ஆழத்துல நம்ம வாஞ்சிக்கிறது உண்மையா இருந்தால் இந்த பகுதிகளெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில நடக்கணும். அவருடைய மனப்பான்மை என்னன்னு பார்க்கணும், அது நம்முடைய வாழ்க்கையில் நடக்கணும். இல்லை என்றால் நாம் வெறுமனே வார்த்தைகளை தெரிந்து வைத்திருக்கிறவர்களாக இருப்போம். அந்த வார்த்தை மாம்சமானது என்று அவருடைய வாழ்க்கையில எப்படி அது மாம்சமானதோ, வார்த்தை மாம்சமானது, அதுபோல என்னுடைய வாழ்க்கையில நான் கேட்கிற சத்தியங்கள் என்னுடைய வாழ்க்கையானது அப்படின்னு சொல்லி ஒரு நாள் வரணும். அதற்காக நம்ம ஒவ்வொருவரும் வாஞ்சிப்போம். இப்படிப்பட்ட ஏக்கமும் தாகமும் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆத்மாவையும் தேவன் பார்க்கும்போது, இதைத்தான் நீ வாஞ்சிக்கிறாயா, பெற்றுக்கொள் என்று சொல்லும்போது நாம் பெற்றுக்கொள்வதற்கு நம்மை தாழ்த்துவோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.